உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, இந்த குரு பெயர்ச்சி பலன் சிகரத்தை நோக்கி துலாம். அது என்ன சிகரத்தை நோக்கி துலாம்? கடந்த ஆண்டுகள், கடந்த 2.5 ஆண்டுகள் இதெல்லாம் உங்களுக்கு சனி 5ஆம் இடத்திலிருந்து பல்வேறு விதமான குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகள், தடுமாற்றங்கள். 5ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய புத்தி அறிவு ஸ்தானம். 5ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்திலே இருந்தாலும் 5இல் சனி இருக்கும் பொழுது, ஏன்னா 5 கூடையவன் 5லே இருந்தாலும் ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன்ஸ், ஒரு நல்ல கிறிஸ்டல் கிளாரிட்டியா எதிர்காலம் நோக்கிய திட்டங்கள், இதையெல்லாம் உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் வச்சிருந்தீங்க இல்லையா? நிறைய திட்டங்கள், பிஸ்னஸாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், அதே மாதிரி முதலீடுகளாக இருக்கட்டும், வீடு கட்டக்கூடிய திட்டங்களாக இருக்கட்டும், வீடு கட்டி குடி போக முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கட்டும், பிஸ்னஸ் ஆரம்பித்து அதுக்கு நல்ல வடிவம் கொடுக்க முடியாத சூழலாக இருக்கட்டும், எல்லா தடுமாற்றங்களும் தடங்கல்களும் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிறது. சனி 6ஆம் இடத்துக்கு செல்வது ஒரு அபரிமிதமான அற்புதமான ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான படிக்கட்டுகள். ஓடி போனவருக்கு 9இல் குரு, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன செய்யும்? 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கும், உங்களுடைய ராசிக்கு உண்டான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும், உங்க ராசிக்கு உண்டான கற்பனை அறிவு அந்த 5ஆம் இடத்தையும் பார்க்கும். ஏற்கனவே 5ஆம் இடத்துல ராசிக்கு 5இல் சனி இருந்ததுனால பல்வேறு விதமான கனவுகள் நனவாக்க முடியாமல் போனது. பல்வேறு விதமான முயற்சிகள் உங்களுக்கு தடைகளாக தடங்களாக நின்றது. பல்வேறு விதமான போராட்டங்கள் வெற்றி பெற முடியாமல் போனது. பல்வேறு விதமான முயற்சிகளில் உயர்கல்வி, படிப்பு அது சார்ந்தது, அந்த அரியர்ஸ் வைத்தவர்கள் அதெல்லாம் கிளியர் பண்ண முடியாமல் போனது காரணம் 5ஆம் இடத்தில் சனி. எப்பொழுதுமே லக்கணத்திற்கு 5இல் சனி இருந்து பிறந்தவர்களும் கோச்சார ரீதியாக 5இல் சனி வரும் பொழுதும் சஞ்சாரம் செய்யும் பொழுதும் நம்முடைய மனம் சஞ்சலமாகும், பலவீனமாகும், தடுமாற்றம் ஏற்படும். அதனால் நமக்கு எந்த வகையிலையும் முடிவு எடுக்க முடியாமல் தடைக்கற்களாக இருக்கும். ஒரு நிலத்தை கிரயம் பண்றது, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றது, உயர்கல்விக்காக முயற்சி செய்வது, PhD ஆராய்ச்சி படிப்பு முடிக்க முடியாமல் போறது, வெளிநாட்டு பயணத்திற்காக பணத்தை கட்டி போக முடியாமல் செய்கிறது, வெளிநாட்டில் கல்வி கற்கலாம் என்ற எண்ணம் இருந்து அது தடைகள் ஏற்பட்டது. இப்படி வேறு வேலைக்கு ஜம்ப் ஆகலான்னு இருந்தது, அதே ஒரே இடத்துலயே வேலை பார்த்துட்டு சிரமப்பட்டுட்டு இருந்தது. ஆக பிஸ்னஸ் ஏற்கனவே நமக்கு ஆரம்பித்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சது, ஆனால் அதை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ண முடியாமல் இருந்தது. இவர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு நல்ல செய்தி, சிகரத்தை நோக்கி துலாம். கண்டிப்பாக உங்களுடைய ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்.
எப்போதுமே துலாம் ராசிக்காரர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை போட்டு வச்சுருப்பீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் வடிவம் கொடுக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி. திருக்கணிதப்படி 14/5/2025 இந்த மாதம். ஆக கரெக்டாக உங்களுக்கு வந்து குரு பார்வையில் நீங்கள் என்னென்ன கடந்த காலத்தில் நாம் தவறு இழைத்தோமோ, அல்லது எந்த இடத்துல மிஸ்டேக் ஆயிருக்கு, எந்த இடத்துல நம்மளுடைய உழைப்பை சரியாக செலுத்தவில்லை, எந்த இடத்தில் நாம் சரியான முயற்சியை எடுக்கவில்லை, அது எல்லாமே வந்து இந்த குரு உங்களையே பார்க்கறதுனால இந்த வருஷத்துல ஒரு பிரைட் வெளிச்சம். உங்களுடைய எஃபோர்ட், மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்தை குரு பார்ப்பது அற்புதமான அமைப்பு. அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்தை அந்த குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும் பொழுது நீங்கள் ஐந்தாம் இடம் என்பது ட்ரீம், கனவுகள், அவை அனைத்தும் நனவாகக்கூடிய சூழல் வருவதால் தான் சிகரத்தை நோக்கி துலாம் என்ற தலைப்பை நான் போட்டேன். எப்போதுமே உழைத்தால் மட்டுமே தான் உயர்வு. உழைப்பதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அவர்கள் எப்பொழுதுமே எந்த வகையிலுமே அதிர்ஷ்டங்களை எதிர்பார்ப்பதில்லை. அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த தடை தாமதங்கள் வரும் பொழுது ஒரு மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அந்த காலகட்டங்கள்லாம் இப்போ தவிடுபொடியாகி சிகரத்தை நோக்கிய பயணம் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படும். சனி ஆறாம் இடத்தில் இருப்பது வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் அபரிமிதமான சொத்துக்கள், அதே மாதிரி பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், இன்வெஸ்ட்மெண்ட், எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது நல்ல வெற்றியை தரக்கூடியது. எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், என்ன மாதிரி நீங்கள் தொழில் செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த புதிய நேயர்களுக்கு என்னுடைய வீடியோ, பழைய வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் உங்கள் லக்னத்தை வைத்து நான் சொல்லியிருப்பேன், என்ன படிக்கலாம், என்ன தொழில் பண்ணலாம், அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தையில் உங்களுடைய பணி என்ன, இது எல்லாமே என்னுடைய பிளேலிஸ்ட்டு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் வாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுறீங்க, சென்ட் மீ PDF. அதில் கமெண்ட் பாக்ஸில் எப்படி அனுப்ப முடியும்? அதனால் என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் 9842208655 இந்த நம்பருக்கு கூப்பிடணும். அதில் வந்து நீங்கள் சென்ட் மீ துலாம் ராசி பிளேலிஸ்ட் அப்படின்னா ஒரு 50 வீடியோஸ் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மாணவர்கள்லேருந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம மாணவர்கள்லேருந்து பார்க்கலாம். மாணவர்கள் படித்து முடித்து என்ன படிக்கலாம்? 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணவர்கள், +2 பாஸ் பண்ணவங்க என்ன படிக்கலாம்? இந்த மாதிரி நேரங்களில் நல்ல முடிவு எடுக்கலாம் அற்புதமாக நீங்கள். ஆக நான் வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் நீங்கள் என்ன படிக்கலாம் அதையும் போய் பாருங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து 10th +2 pass பண்ண மாணவ மாணவிகள் சென்ட் மீ பிடிஎஃப்னு போடுங்க, நான் அனுப்பி விட்றேன். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் டேட் ஆஃப் பர்த் டயத்தை போடுங்க, நான் உங்களுக்கு இலவசமாகவே வாய்ஸ் ரெக்கார்டில் நீங்கள் என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு போடுறேன். சமீபத்தில் ஒரு கமெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையனுக்காக கேட்டிருக்காங்க. பையன் நீட் எழுதி ஒரு வருஷம் ஆச்சு, ஃபைலு மேலே படிக்க வைக்கலாமா இல்லை வேறு ஏதாவது மாற்றலாமா, துணிச்சலாக படிக்க வைங்க டாக்டர் ஆவார் அப்படின்னு. அதே மாதிரி அதில் கமெண்ட்ஸில் போட்டிருப்பாங்க, MBBS join பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு. இதுதான். ஆக வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் சிகரத்தை நோக்கி ஏற முடியும். அதே மாதிரி படித்து முடித்த துலாம் ராசி மாணவ மாணவிகள் உயர்கல்வி கற்கலாமா, வெளிநாடு சென்று கற்கலாமா, வெளிநாடு செல்லலாமா என்றால் அது எல்லாத்துக்குமே ஓடி போனவருக்கு 9இல் குரு கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மேலே MS பண்ணுறது அதுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் போங்க. அதே மாதிரி புதிய வேலைக்காக காத்திருந்தவர்கள் ப்ராஜெக்டே இன்னும் கிடைக்கல சார், ட்ரைனிங்லேயே வச்சுட்டு இருக்கிறாங்க, ப்ராஜெக்ட் கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்தில் கேது, அது இந்த மாதம் டிரான்சிட் ஆகுது. அதே மாதிரி போன மாதம் சனி டிரான்சிட் ஆகிருக்கு உங்களுக்கு நல்ல இடத்துல. அடுத்தது குரு டிரான்சிட் ஆகிறது. 3 பிளானட்டுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதே மாதிரி நீங்கள் ஆரம்ப நிலையில நான் ஏதோ கிடைத்த வேலைக்கு சென்றேன், இப்பொழுது எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா என்றால் அதற்குண்டான முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பாக ஜம்ப் ஆயிருவீங்க. ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் கெட்டிருந்தால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரை வந்துட்டு ராகு குரு இந்த ரெண்டுல ஒரு திசை நடந்துட்டு இருக்கும். ராகுங்கிற திசை ஜாதக ரீதியாக 23 வயசுக்குள்ளார முடிஞ்சிடும். அப்ப அந்த மாணவர்களுக்கு அது பயன்படும். எதிர்மறையான எண்ணங்கள், நம்ம எடுத்தவங்க எடுத்தோம் எந்த முயற்சி எடுத்தோம்னாலும் நடக்காம இருந்தது, அதெல்லாம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரதுனால சக்சஸ். குரு திசை நடக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சரிங்களா? அது உங்க லக்னம் என்னதுன்னு பார்க்கணும். சுவாதி இப்ப குரு அல்லது சனி திசை. துலாம் ராசிக்கு சனி திசை நடப்பவர்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியது. இருந்தாலும் லக்ன ரீதியாக அதை நீங்க பாருங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கும் நல்லா இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. அதுக்கப்புறம் விசாகம், சனி அல்லது புதன் திசை போயிட்டு இருக்கும். புதன் திசை நடக்குமேனால் உங்களுக்கு இன்னும் நல்ல அற்புதமான முன்னேற்ற மேன்மைகள் உண்டு. ஆக வேலையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் இனி பதவி உயர்வு, முன்னேற்றங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு குரு 9ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பதால் நல்ல வரன் அமையும். தடை, தாமதம், இந்த ராகு கேது செவ்வாய் இப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு எங்க போனாலும் வந்து அது பார்த்தீங்கன்னா செட் ஆகாது அல்லது பதில் வராது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நேரம், நல்ல நேரம் வரும்பொழுது உங்களுக்கென்று ஒருவர் இனி பிறக்கப் போவதில்லை. எங்கே ஒரு இடத்தில் அவர் பிறந்திருக்கிறார். அவரை அடையாளம் காட்டுவதுதான் இந்த குரு 9ஆம் இடத்திலிருந்து திசை நடத்தும் பொழுது, அதாவது குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் பெறுவதற்குண்டான உகந்த காலம். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, வாகனம், அந்த வீடு கட்டலாம் என்ற எண்ணம் உடையவர்கள் வீடு கிரக பிரவேசம் செய்தல். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் வகையில் முட்டுக்கட்டைகள் இதெல்லாம் சரியாகக்கூடியது. அதே மாதிரி ஏற்கனவே வேலையில் பதவி உயர்வுக்காக காத்திருந்தவர்களுக்கு அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பங்கு சந்தையில் இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, அவங்களாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சரியான தொலைநோக்கு பார்வையோடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் பற்றி ஒரு 25 வீடியோ சமீப காலத்தில் போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துலாம் ராசி வந்து இப்போ 9ல குரு இருக்கும்பொழுது லாங் டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி mutual fund, equity shares, gold இதெல்லாம் வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல அற்புதமான முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஃபவுண்டேஷன் பண்ணி அதுக்கு வாய்ப்புக்காக காத்திருந்தவர்கள், லோனுக்காக காத்திருந்தவர்கள், அவங்க அனைவருக்குமே இந்த வருஷத்துல லோன் கிடைக்கும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகிடும், மூவ்மெண்ட்ஸ் ஆகிடும். ஏற்கனவே தொழில் ஆரம்பித்து மந்தமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்துடன் உள்ள நல்ல ஒரு வழிகளை காட்டக்கூடியதுதான் இந்த குரு பயிற்சி. ஆக அந்த குரு பயிற்சி எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தவர் புதுசாக வேற ஒரு பிரான்ச் அல்லது வேற ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இருந்தீங்கன்னா உங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்துவிட்டு அந்த தொழிலை துவங்குவது உத்தமம். எனிவே, சிகரத்தை நோக்கி துலாம் இந்த குரு பயிற்சி பலனில் ஒரு அற்புதமான ஒரு வெற்றியை பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.